இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படும் முன்னாள் குடியரசுத் தலைவரும் டிஆர்டிஓவின் முன்னாள் தலைவருமான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமிடமிருந்து இத்துறையில் உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் பெற்றுள்ளார் ஷீனா ராணி. கலாமைப் போலவே இவரும் இஸ்ரோவின் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் தனது பணி வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்தியா திங்கட்கிழமை அக்னி ஐந்து ஏவுகணையும் முதல்கட்ட சோ சோதனையான மிஷன் திவ்யாஸ்திராவை வெற்றிகரமாக நிறைவு செய்தது. இந்த சாதனையை அறிவித்த பிரதமர் மோடி டிஆர்டிஓ விஞ்ஞானிகளையும் பாராட்டினார். ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தில் பணிபுரியும் பெண் விஞ்ஞானி ஷீனா ராணி இதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் அக்னி ஏவுகணை தயாரிப்பில் பணிபுரிந்து வருகிறார். MIRV தொழில்நுட்பத்துடன் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி ஐந்து ஏவுகணையும் சோதனையில் இவரது பங்கு முக்கியமானது. இந்தியாவை பாதுகாக்க உதவும் டிஆர்டிஓவின் உறுப்பினராக நான் இருக்கிறேன் என்பதில் பெருமை அடைகிறேன் என்று அவர் சொல்கிறார். ஏற்கனவே அக்னி ஏவுகணைகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய இந்தியாவின் புகழ்பெற்ற ஏவுகணை தொழில்நுட்ப வல்லுநரான Agni Putri டெஸ்லி தாமஸ் வழியில் ஷீனா ராணி செயல்பட்டு வருகிறார். ஐம்பத்தி ஏழு வயதான ஷீனா ராணி ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் டிஆர்டிஓ மேம்பட்ட அமைப்புகள் ஆய்வகத்தில் விஞ்ஞானியாக உள்ளார். கணினி அறிவியலில் நிபுணத்துவம் பெற்ற இவர் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியரிங் படிப்பை திருவனந்தபுரத்தில் உள்ள பொறியியல் கல்லூரியில் முடித்தார். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் இந்தியாவின் முதன்மையான சிவில் ராக்கெட்ரி ஆய்வகத்தில் எட்டு ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பெக்ரான் அணுசக்தி சோதனைக்கு பிறகு அவர் டிஆர்டிஓவுக்கு மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் ஷீனா ராணி அக்னி தொடர் ஏவுகணைகளுக்கான ஏவுகணையை கட்டுப்பாட்டு அமைப்புகளில் பணியாற்றி வருகிறார். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படும் முன்னாள் குடியரசுத் தலைவரும் டிஆர்டிஓவின் முன்னாள் தலைவருமான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமிடமிருந்து இத்துறையில் உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் பெற்றுள்ளார் ஷீனா ராணி. கலாமை போலவே இவரும் இஸ்ரோவின் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் தனது பணி வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். பின்னர் ஒருங்கிணைந்த ஏவுகணை மேம்பாட்டு திட்டத்தை வழிநடத்த டிஆர்டிஓ பணிக்கு சென்றார். அவரது வாழ்க்கையை வடிவமைக்க உதவிய மற்றொரு நபர் சில கடினமான ஆண்டுகளில் டிஆர்டிஓவை வழிநடத்திய ஏவுகணை தொழில்நுட்ப வல்லுநராக டாக்டர் அவினாஷ் சுந்தர் ஆவார். டாக்டர் சுந்தர் ஷீனா ராணி எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பார், புதுமைகளை உருவாக்க தயாராக இருக்கிறார். மேலும் அக்னி ஏவுகணை திட்டத்திற்காக அவரது அர்ப்பணிப்பு அற்புதமானது. நேற்றைய ஏவுகணை அவருக்கு மகுடமாக அமைந்தது என்றும் தெரிவித்துள்ளனர். இவரது கணவர் PSRS Sastry யும் டிஆர்டிஓவில் பணிபுரிந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மின்னணு நுண்ணறிவு தகவல்களை சேகரிப்பதற்காக இஸ்ரோவில் ஏவப்பட்ட கௌடில்யா செயற்கைக்கோளின் பொறுப்பாளராகவும் இருந்தார். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட அக்னி ஐந்து ஏவுகணையின் முதல் வெற்றிகரமான சோதனையை டிஆர்டிஓ நிறைவு செய்துள்ளது. Mission Divyastra என்று பெயரிட்ட இந்த சோதனை ஒடிசாவில் உள்ள டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் இருந்து மேற்கொள்ளப்பட்டது. டிஆர்டிஓவில் உருவாக்கப்பட்ட புதிய ஆயுத அமைப்பு MIRV தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. இது ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் உள்ள இலக்குகளை தாக்கும் சக்தியை உறுதி செய்கிறது. இதன் மூலம் MIRV தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளின் வரிசையில் இந்தியாவும் இணைந்துள்ளது.
அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா, பிரான்ஸ் மற்றும் சீனாவுக்கு பிறகு எம்ஐஆர்வி திறன் கொண்ட ஏவுகணைகளை வைத்திருக்கும் ஆறாவது நாடு இந்தியா. எம்ஐஆர்வி என்பது பல அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் ஒற்றை ஏவுகணையை உள்ளடக்கியது. ஒவ்வொன்றும் தனித்தனி இலக்கை தாக்கும் வகையில் இருக்கும். இது ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் சுற்றளவில் கிழக்கு மற்றும் மேற்கில் உள்ள இலக்குகளை குறிவைத்து தாக்கும் திறனை இந்தியாவுக்கு வழங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.